எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டான நம்ம திருச்செந்தூர் ஃபேமஸ் திருப்பாகம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? கடலை மாவு ஒரு கப், முந்திரி பருப்பு தேவையான அளவு, முந்திரி பருப்பு பவுடர் ஒரு கப், காய்ச்சின பால் ரெண்டு கப், சர்க்கரை ஒன்றரை கப், நெய் ஒரு கப், குங்குமப்பூ தேவையான அளவு, ஏலக்காய் ரெண்டு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப் கடலை மாவை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கிட்ட நம்ம நல்லா வறுத்து அதை ஆற வச்சிடலாம். கடலை மாவு ஆறுறதுக்குள்ளேயே நம்ம குயிக்காக ஒரு கப் அளவுக்கு வர மாதிரி முந்திரி பருப்பை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த வறுத்தெடுத்த கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதில் லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். சின்ன சின்ன கட்டியாக இருந்தால் பரவாயில்ல, பட் லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாத மாதிரி நம்ம கிளறி விட்டுறது வந்து ரொம்பவே நல்லது. இப்போது இதில் வந்து நான் முந்திரி பருப்பு பவுட்ரு ஒரு கப்பை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன்னா அதே கப் அளவுக்கு தான் நான் முந்திரி பருப்பும் எடுத்திருக்கேன், அதே கப் அளவுக்கு தான் நான் பாலும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு கப் பாலில் நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் பாலை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது கப் பாலையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இது எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று கட்டி ஃபார்ம் ஆகிடும், அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், நல்லா கெட்டியாயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபார்ம் ஆகிடும். நம்ம ரவை கேசரி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி ஸ்மூத் கன்சிஸ்டன்சி இதுலேயும் ஃபார்ம் ஆகும். ஸோ கிளறி விட்டுட்டே இருக்கும்போது நல்லா கெட்டியாயிடும். கொஞ்சம் கிளறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு நெய் அதிகமாக ஆட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஸோ நெய் கொஞ்சம் தாராளமாகவே விடலாம். நான் வந்து குங்குமப்பூவை கொஞ்ச நேரம் பாலில் ஊற வச்சுருக்கேன். இதிலே நான் வந்து ஏலக்காய் பவுடரும் போட்டுட்டேன். ஸோ நான் இப்போ அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டுட்டே இருக்கும்போது இந்த ஸ்வீட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அப்போ வந்து நமக்கு தெரியும் இந்த sweet வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. அவ்வளோதான், திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், அது போட்டோம் அப்படின்னா கலர் நல்லா வந்து கொடுக்கும் அண்ட் ஸ்மெல்லுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த தைப்பூசத்துக்கு நம்ம எல்லார் வீட்லேயும் திருப்பாகம் செஞ்சு முருகனுக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம்.